தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, வழக்கமாக நீங்கள் இரவு நேரத்தில் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீர்கள்? எட்டு மணிக்கு முன்பா அல்லது எட்டு மணிக்கு பிறகா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் இரவு எட்டு மணிக்கு முன்னரே சாப்பிட வேண்டும். இல்லாவிட்டால் உடல் பருமனாகிவிடும் என்று பலரும் சொல்வார்கள். ஆனால் இதோடு நிற்கவில்லை. இரவு படுக்கைக்கு முன் பழங்களை சாப்பிடக்கூடாது. படுக்கைக்கு இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்திற்கு முன்னரே சாப்பிட்டு விட வேண்டும் மற்றும் இன்னும் பலவற்றை சொல்வதுண்டு. ஆனால் இவையெல்லாம் உண்மையா அல்லது கட்டுக்கதையா? ஊட்டச்சத்து நிபுணர் ஒருவரின் கூற்றுப்படி நீங்கள் எவ்வளவு உணவு சாப்பிடுகிறீர்கள் என்பதை விட எப்போது சாப்பிடுகிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். மேலும் ஒருவர் இரவு தூங்குவதற்கு இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்திற்கு முன் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இதனால் தூங்கும்போது உடல் எடையை இழக்க நேரிடும். அதோடு இரவு தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் சாப்பிடும் இரவு உணவு லேசானதாக இருக்க வேண்டும். இதனால் அவை எளிதில் ஜீரணமாகும். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், இரவு உணவை உண்பதால் மட்டும் ஒருவரது உடல் பருமனாகாது. ஆய்வு ஒன்றில் இரவு நேரத்தில் தாமதமாக சாப்பிடுபவர்கள் அதிக அளவு கலோரிகளை உட்கொள்வது தெரிய வந்தது. கலோரிகளை அதிகமாக உட்கொண்டால் அது உடல் பருமனுக்குத்தான் வழிவகுக்கும். ஆகவே நீங்கள் தாமதமாக சாப்பிடுபவராக இருந்தால் மோசமான உணவுகளை தேர்ந்தெடுக்க கூடாது. முக்கியமாக ஆரோக்கியமற்ற கலோரிகள் அதிகம் நிறைந்த உணவுகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதோடு இரவு தாமதமாக உணவுகளை சாப்பிட்டால் தூங்குவதற்கு முன் சிறிது வாக்கிங் மேற்கொள்வது நல்லது. சரி, இப்போது இரவு எட்டு மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது சாக்லேட். சாக்லேட்டுகள் ஒருவரின் இனிப்பின் மீதான ஆவலை போக்கலாம். ஆனால் அவை கலோரிகள் அதிகம் நிறைந்தவை. அதோடு சாக்லேட்டுகளில் காஃபைன் அதிகமாக இருக்கிறது. இது ஒருவரது உடலில் ஆற்றலை அதிகரிக்கும். அது மட்டுமில்லை, இதில் மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் இதை இரவு நேரத்தில் சாப்பிட்டால் விழித்திருக்க செய்யும். அடுத்ததாக சிப்ஸ். சிப்ஸ்கள் எண்ணெயில் பொரிக்கப்பட்டவை. இவற்றில் கலோரிகள் அதிகமாக நிறைந்திருக்கும். பலருக்கு டிவி பார்க்கும்போது சிப்ஸ் போன்ற மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ்களை சாப்பிட பிடிக்கும். ஆனால் இரவு நேரத்தில் சிப்ஸ்களை சாப்பிட்டால் அது உடல் பருமனை அதிகரிக்கும். அடுத்ததாக காற்றூட்டப்பட்ட பானங்கள் சுவையாக இருக்கலாம். ஆனால் இந்த வகையான பானங்களில் சர்க்கரை மற்றும் கலோரிகள் அதிகமாக நிறைந்திருக்கிறது. இந்த பானங்களை பகல் நேரத்தில் குடித்தாலே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. அதுவும் இரவு நேரத்தில் குடித்தால் அது உடல் பருமனை அதிகரித்து பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக ஐஸ்கிரீம். யாருக்குத்தான் ஐஸ்கிரீம் சாப்பிட பிடிக்காது? ஆனால் இந்த சுவையான மற்றும் குளிர்ச்சியான ஐஸ்கிரீம் உடல் எடையை அதிகரிக்க வழிவகுக்கும். ஏனென்றால் ஐஸ்கிரீமிலும் கலோரிகள் மற்றும் சர்க்கரை அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. எனவே இரவு நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.
அடுத்ததாக ஆல்கஹால். நீங்கள் உங்களின் உடல் எடையை குறைத்து தசைகளின் வலிமையை பெற முயற்சித்தால் இரவு நேரத்தில் மது அருந்துவதிலிருந்து விலகி இருப்பது நல்லது. ஏனென்றால் ஆல்கஹாலில் கலோரிகள் அதிகமாக இருக்கிறது. இது உடல் எடையை அதிகரிக்க செய்வதோடு தூக்க சுழற்சியையும் தொந்தரவு செய்யும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.